இதை பார்த்தாவது பட்டிக்காட்டானுக்கு அடிமை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்த நாங்க பட்டிக்காட்டான் தான், கிராமத்தான் தான். ஆனா எங்களை பார்த்து எப்படி குப்பையை மேலாண்மை செய்ய என கற்றுக்கொள்ளுங்கள் மாநகராட்சி நிர்வாகமே. ஏனென்றால் இனிமேலும் இந்த மாநகர, அதாவது சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த கிராம மக்கள் இதுவரை பொறுமையாக, இதுவரை அறப்போராட்டத்தை, இதுவரை அகிம்சை போராட்டத்தை நடத்திவிட்டோம். இனிமேலும் பொறுமையாக இருக்க மாட்டோம். உடனடியாக அந்த குப்பை கொட்டும் திட்டத்தை கைவிடவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும். ஏன் இந்த மக்கள் வந்து அங்க ஒரு நிலம் இருந்தது, எத்தனையோ மக்கள் வீடின்றி குடிசையின்றி இடமின்றி இருக்கிறாங்க. இதற்கு முன்பு பேசணும் சொன்னாரு, அவர்களுக்கெல்லாம் ஒரு வீடு வழங்குறதுக்காக பட்டா கொடுத்திருக்கலாம், இல்ல ஒரு நல்ல அரசு அலுவலகத்தை கொண்டு வந்திருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு நல்ல திட்டத்தை பயன்படுத்துவதற்காக அந்த இடத்தை பயன்படுத்துவாங்கிட்டு இருந்தா இங்க கொண்டு வந்து குப்பையை கொட்டுறங்கிறாங்க. எப்பேடு பட்டாலும் உயிரை விட்டாவது இந்த மண்ணை காப்போம் என்று கூறி அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வந்து குரல் கொடுக்கும் நமது ஐயா சொல்லேருளவன் அவர்களை கண்டன உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாரும் சௌக்கியமா இருக்கீங்களாமா? ஏன்னா நீங்க சௌக்கியமா இருந்தா தான் இந்த குப்பை கொட்டுறதை நிறுத்த வரைக்கும் போராட முடியும். ரொம்ப சௌக்கியமா. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். நல்லா சாக்கியமா. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். தெய்வத்திற்கு மேலாக, குருவுக்கு மேலாக, பிதா அப்பாவுக்கு மேலாக மாதா. உலகத்திலே உயிர் வாழ்கின்ற அத்தனை ஜீவன்களுக்கும் மாதாதான் தெய்வம். உலகத்திலே நாட்டை விட தெய்வத்தை விட உயர்ந்தவர்கள் தாய்மார்கள். அந்த தாய்மார்களை வேகாத வெயிலிலே அமர வைத்த மாநகராட்சி நிர்வாகமே, உனக்கு எந்த காலத்திலும் உன்னை பிடித்த பாவம் தோயா. இத்தனை தாய்மார்கள் விட்ட சாபம் உன்னை நிம்மதியாக வாழ விடாது. எங்களை காப்பாற்றிக் கொண்டு இந்த போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். அருமை நண்பர்கள், போராட்ட குழு நண்பர்கள் எங்கே சோர்ந்து விடுவார்களோ, எங்கே துவண்டு போய் விடுவார்களோ, எங்கே பாதிக்கப்பட்டு விடுவார்களோ என்று நான் கூட கொஞ்சம் அச்சப்பட்டேன். ஆனால் நாளுக்கு நாள் போராட்டம் வேகம் எடுக்கிறது, வீரியம் கொள்கிறது. இது தோற்று விடுகிற போராட்டம் அல்ல.
ஒரு போராட்டம் என்பது உடனடியாக ஒரு மாதத்திலே, 2 மாதத்திலே, 6 மாதத்திலே முடிவடையும் என்று நாம் நினைக்கவே கூடாது. எத்தனை காலமானாலும் இந்த தர்ம யுத்தம் வெல்லும், வெல்லும், வெல்லும். 200 ஆண்டுகளுக்கு முன்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆரம்பித்தான். உனக்கு எதற்கடா திரை, உனக்கு எதற்கடா வரி, உனக்கு எதற்கடா கப்பம், நீ என்ன வயலுக்கு வந்தாயா, நாத்து நட்டாயா, களை எடுத்தாயா, கொஞ்சி விளையாடும் இதுவாய் என்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா, மானம் கெட்டவனே, உனக்கு எதற்கடா திரை வரி என்று கேட்டான் கட்டபொம்மன். அதே போல்தான் நாங்களும் கேட்கிறோம், நீ எங்கள் ஊருக்கு வந்தாயா, நாத்து நட்டாயா? கார்பரேஷன் அதிகாரிகளே, கலெக்டர் ஐயாவே, நாங்கள் கேட்கிறோம், நீ உனக்கு எதற்காக குப்பை கொட்ட இடம் கொடுக்க வேண்டும்? கொடுக்க மாட்டோம், கொடுக்க விட மாட்டோம். 200 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் தான் சுதந்திர போராட்டமாக வந்து 200 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலே சுதந்திர காற்றை சுவாசிக்கின்ற நிலை ஏற்பட்டது. எத்தனை பேர் போராடினார்கள்? செக்கிழுத்தார் சிதம்பரம், சுட்டுக் கொண்டு மாண்டான் வாஞ்சிநாதன், வெள்ளை கொள்ளையர்கள் அடித்து நொறுக்கி மண்டை பிளந்து ரத்தம் சிந்திய போதும் கூட வந்தே மாதரம் என்றான் திருப்பூர் குமரன். அப்படி இன்றைக்கு அத்துணை பேரும் வந்தே மாதர கோஷத்தோடு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம், நடத்துவோம். இந்த மாநகராட்சி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கட்டுப்பட்டதுதானே, அவர் கீழ்தான் வரும் மாநகராட்சி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு. குடியேறும் போராட்டம் சொன்னார் நம்முடைய மரியாதைக்குரிய வக்கீல் அவர்கள். குடியேறுவது என்றால் குழந்தை குட்டிகளோடு ஆடு மாட்டோடு கலெக்டர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே குடியேறுவோம். போராட்டத்தை முடிச்சுக்கலாம். நேரம் அங்கதான் இடம் இருக்கு, நல்ல இடம். இப்ப கூட நம்ம மாநகராட்சி இடத்தை கேட்டோம். ஆனால் உங்களுக்கு அங்க இடம் இல்ல. வெற்றி வீரன், சுதந்திர போராட்ட வீரன் குமரன் சிலைக்கு அருகிலே வெற்றிக்கு அறிகுறியாக இந்த இடத்தை ஒதுக்கி இருக்கிறது காவல்துறை. எனவே அருமை நண்பர்களே, தாய்மார்களே, நான் தாய்மார்கள் கொஞ்சம் சோர்ந்து போயிடுவாங்க, தோண்டு போயிடுவாங்க, வரமாட்டாங்க, வீட்டுக்காரர் கூட ஓடியாடுவாங்க அப்படிலாம் நினைச்சேன். ஆனா வீட்டுக்காரன் கீழே தள்ளி விட்டு போட்டு வந்துருக்கீங்க. நீங்களாம் முன்னாலே வந்தீங்க. வீட்டுக்காரர் பிறகு திறந்து திறந்து பீடி சுத்தி இருக்கிற. ஆனால் எத்தனையோ போராட்டங்கள், சுதந்திர கால போராட்டத்திலிருந்து விவசாயிகள் போராட்டம் வரை 1970ஆம் ஆண்டு, 72ஆம் ஆண்டு ஆய்க்கொண்டரும் ஆரப்பவுண்டரும் இங்கே பெருமாநல்லூரிலே துப்பாக்கி சூடு ஏற்பட்டதை விட 20 ஆண்டு காலம் போராடி 70,000 பேர் சிறை சென்று 63 பேர் துப்பாக்கி குண்டுக்கு பலியான பிறகுதான் உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டிலே 30 லட்சம் பம்ப் செட்டுகள் இலவசமாக ஓடுகிறது என்றால் இந்த போராட்டம், போராட்டம், போராட்டம்.
எனவே போராட்டத்திற்கு தடை இல்லை இடுவாய் கிராம மக்கள் என்பதை நாளுக்கு நாள் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். அன்றைக்கு உண்ணாவிரத காத்திருப்பு போராட்டம், அதுல ஏராளமா இருந்தாங்க தாய்மார்கள். அது உள்ளூர் காட்டியெல்லாம் வந்துட்டாங்க. இவ்வளவு தூரம் எந்த பொம்பளை வர போறாங்கன்னு நினைச்சிட்டு வந்தா அதை விட 2 மடங்கு தாய்மார்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். ஆனா உண்மையிலேயே உங்க வீரத்தை பாராட்டணும், உங்க வீரத்தை பாராட்டணும். என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி ஆனாலும் பரவாயில்ல, பையன் பள்ளிக்கூடம் போலன்னா, பசுமாடு தீவனம் தின்னான்னா, நாய் சோறு குடிச்சான்னா, புருஷன் சோறு தின்னான்னா, கிடந்தா கிடக்குறா, நாங்க போய் போராடுவோம், இந்த மண்ணை காப்போம், இந்த மண்ணை காப்போம் என்று வந்திருக்கிற தாய்மார்களுடைய பாதம் தொட்டு நன்றி கூறுகிறேன். பாதம் தொட்டு நன்றி. இந்த போராட்டத்தை ஜெயிப்போம், நிச்சயமா ஜெயிப்போம். ஒரு பக்கம் சட்ட போராட்டம், ஒரு பக்கம் மக்கள் போராட்டம். இந்த இரண்டை விட இன்றைக்கு கார்பரேஷன் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அதிகாரத்துக்குள்ளதான் வரும், அவருக்குள்ளதான் இருக்கு. ஏன் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நினைக்கூடாது? இத்தனை மக்கள் கூடுகிறார்களே, சட்டம் ஒழுங்கு பாதிக்குமே, ஐயா அப்பப்பான்னு ஒரு அதிகாரி போய் சொல்ல மாட்டானா, ஒரு தாசில்தார் சொல்ல மாட்டானா, ஒரு பிடிஓ சொல்ல மாட்டானா, ஒரு டெப்டி டிஆர் சொல்ல மாட்டானா? இந்த கலெக்டர் காதும் இல்லை கண்ணும் இல்லை, செவிட்டு நாய்களா இவங்க. இந்த மக்கள் போடுற கோஷம் இவங்களுக்கு காது கேட்காதா? எனவே மாவட்ட ஆட்சித்தலைவரும் உடனடியாக இங்கே தலையிட வேண்டும். இந்த மக்களுக்கான குரலை கொடுக்க வேண்டும், மக்களுக்கான பதிலை கொடுக்க வேண்டும். பல பேர் பல போராட்டங்களை கூறினார்கள். ஆனால் நம்முடைய போராட்ட குழு திறமை மிக்க நபர்களை கொண்ட போராட்ட குழு. இந்த போராட்ட குழு சோர்வடைந்தால் இந்த போராட்டம் வெற்றி பெற்றிருக்காது, வெற்றி பெற முடியாது. எனவே இந்த போராட்ட குழு கூடி அடுத்ததாக என்ன முடிவெடுத்தாலும், அதான் தாய்மார்களே சாகும் வரை போராடுவோம் சொன்னீங்களே, செத்தா கூட பேயா வந்து முழிப்படாத கார்பரேஷன். அவன் கோயிலுக்கு, முனியாண்டி கோயிலுக்கு, கருப்பசாமி கோயிலுக்கு பூ அண்ணாடே நாது இடுவாய்க்காரி வந்திருக்கே, இடுவாய்க்காரி வந்திருக்கு, உனக்கு என்ன வேணும் பார்த்தா? இடுவாயில கொப்ப கூட கூடாது, கொட்டக்கூடாது, உத்தரவு போடுறா, அப்பதான்டா உன்னை விடுவேன், இல்லைன்னா உன்னை விட்டு பொண்ணா போக மாட்டா, போக மாட்டா. அப்படி செத்தா கூட உங்களை விட மாட்டா. எனவே இந்த போராட்ட குழு கூடி முடிவெடுக்கின்ற முடிவை நாம் எல்லோரும் ஏற்று மனதார ஒரு மடங்கு இரு மடங்கு வேகமாக நாம் செயல்படுத்த தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த குப்பை கொட்டுகின்ற லாரி, அதை பற்றி எல்லாம் அழகா சொல்லிட்டாங்க. மாப்பிள்ளை நீ எந்த வழியில் வந்தாலும் பார்த்தா உன்னை விட மாட்டான்.
நீ சுரங்க போட்டு வந்தாலும் விட மாட்டான், ஆகாயத்துல மேம்பாலம் போட்டு வந்தாலும் விட மாட்டான். உன்னை அது மட்டும் இது மட்டும் நீ நொண்டிக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கல. நீ பாரு எத்தனை வேலை பார்ப்பிய பாரு, எத்தனை லட்சம் நாசமா போகுதுடா உன்னால. நன்றி கெட்ட நாய்கள் மக்கள் பணம் லட்சக்கணக்கில் நாசம் பண்றாங்க மனசார. இது என்னைக்கு இருந்தாலும் அந்த நஷ்டம் நஷ்டம் தான். அந்த நஷ்டத்துக்கு வக்கீலியா அவனுக்கு ஒரு தேசம் கொடுங்க. நாங்க இத்தனை போராட்டம் நடத்த நடத்த சொன்னபடி கேட்காம வந்து வேலையை பார்த்து கொள்ள பணத்தை உங்ககிட்ட போட்டா மக்கள் பணத்தை அதை திருப்பி மக்களுக்கே கொடுக்கணும், ஒரு கேசம் போடுங்க கோடி கணக்கில். ஆக இவன் எந்த காரணத்தை கொண்டும் லாரியில குப்பை கொண்டாட முடியாது. அப்படி மடங்கினா நிறைய போராட்டம் வச்சிருக்கோம், அதெல்லாம் பார்த்துக்கலாம். எனவே இந்த கோர்ட் மூலமாக வெற்றி கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நம்முடைய அடுத்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த கார்பரேஷனோ மாவட்ட ஆட்சித்தலைவரோ இடுவாய் பக்கமே நாங்க குப்பலாரி விடமாட்டோம், குப்பை கொட்ட மாட்டோம் என்று தீர்மானம் உத்தரவு வருவரை எங்கள் போராட்டம் ஓயாது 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 என்று கூறி நான் நிறைய பேசலாம்னு ஆசை. 100க்கு 90 பேர் டீ கடையில் உட்கார்ந்துருந்தேன். 10 பேர் டீ சொன்னா 9 பேர் சர்க்கரை எல்லாம் போடுங்கிறான். ஆனா தாய்மார்களுக்கு சர்க்கரை இருக்காது இல்ல. நீங்களே வீட்டுக்காரனுக்கு சர்க்கரை போட்டு சொல்லி முடிச்சிருங்க, உங்களுக்கு எனக்கு சர்க்கரை இருக்கு. எனவே பல பேர் ஆண்கள் சர்க்கரையோடு இருப்பாங்க, பசியோடு இருப்பாங்க. எனவே நம்முடைய போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும் வரை போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
போராட்ட குழுவுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. இதுவரை பல்வேறு கட்ட போராட்டங்களை போராட்ட குழு அறிவித்த போது எந்த விதமான முகச்சுளிப்பு இல்லாமல் ஆனந்தத்தோடு மாநில தலைவர் பேசியதைப் போல ஆனந்தத்தோடு வந்து குரலை ஒலித்தீர்கள். அடுத்த கட்ட போராட்டத்தை போராட்ட குழு அறிவிக்கிற போது இதே சக்தியோடு வருகை தந்து இனி மாநில தலைவர் சொல்லேருளவன் அவர்கள் சொன்னபோது எந்த வழியில் லாரி வரும் பார்த்துக் கொள்கிறோம் என்று வீரபாண்டி கட்டபொம்மனை உதாரணம் காட்டி பேசினார். போராட்ட குழு அறிவித்தால் அத்தனை பேரும் பெருந்திரளாக வர வேண்டும். ஒரு நாள் சிறை நிரப்புகிற போராட்டமாக இருந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம். அத்தனை பேரும் செய்தி கேட்டவுடன் வர வேண்டும் என்று கேட்டு
அடுத்ததாக ஒரு சில முக்கிய அறிவிப்புகள். இப்போ வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவரவர்கள் வாகனத்துல ஏறிட்டு, அதாவது மாநகராட்சிக்கு முன்பு வந்த பாதையை விட்டு போட்டு மாநகராட்சிக்கு முன்பு இழுவாய் செல்லக்கூடிய பாதையில மங்களம் ரோட்ல போனீங்கன்னா டைமண்ட் தியேட்டருக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் புத்தக கண்காட்சி நடக்கக்கூடிய KRC city சென்டருக்குள்ளேயே வேன் உள்ள விட்டுக்கலாம். அங்க வந்து உணவு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. நம்ம குரூப்ல வந்து ஏற்கனவே வந்து லொகேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறோம். தெரியாதவங்க ஷேர் பண்ணிக்கிங்க. வேன் டிரைவர் அத்தனை பேர்த்துக்குமே அங்க முன்னாடி வந்து கணேஷ் அவர்கள் அங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கிறாரு. ஊராட்சி மன்ற தலைவர்கள், வேன்ல வந்திருக்கக்கூடியவங்க, இருசக்கர வாகனத்தில் வந்திருக்கக்கூடியவங்க, கார்ல வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் டைமண்ட் தியேட்டருக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய KRC city சென்டருக்குள்ள வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்து நன்றியுரை ஆட்டையம்பாளையம் தர்மமூர்த்தி அவர்கள் நன்றியுரை ஆற்றுவார் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே ஒரு நிமிஷம் அமர்ந்துருங்க.
இந்த மண்ணை வணங்கி, என் மாதாக்களை வணங்கி, என்னுடைய மாதா என்னை எப்படி வளர்த்துனாங்கன்னா, மூச்சு விட்டு முத்தமிட்டா குளமாறி போகும் என்று மூச்சடக்கி முத்தமிட்டு, நிழல் பட்டால் நோகும் என்று நிழல் மறைத்து முத்தமிட்ட என் அன்னை குலமே, உங்களது குழந்தை இப்படி வளர்க்க முடியுமா? மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த சின்னக்காரி பாளையத்தில் இன்று குப்பை மேடா. இதை கேட்கின்றீர்கள், குப்பை மேடா. திருப்பூரிலிருந்து எங்களது மருமகளாக வாழ்க்கை கொடுத்த திருப்பூர் மக்களே, உங்கள் மக்களுக்கு, உங்கள் மகனுக்கு, எங்களது மகனுக்கு வரதட்சணையாக கோடி ரூபாய் கேட்கவில்லை, மாடி வீடு கேட்கவில்லை. உங்கள் மருமகளுக்கும் மருமகனுக்கும் உங்களது வாழ்க்கை, உங்களுடைய வாரிசுகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய வரதட்சணை குப்பை கூடமா? சற்றே சிந்தித்து பாருங்கள். மாடி வீடு கேட்கவில்லை, கோடி ரூபாய் கேட்கவில்லை. உங்களது குப்பைகளை சீதனமாக கொடுக்க வேண்டாம். நாங்கள் ஒன்றும் மாற்று கிரக வாசிகள் இல்லை, நாங்களும் மனிதர்கள் தான் என்பதை இந்த நினைவிலே கூறிக்கொண்டு, அதாவது வந்து எங்க சின்னக்காரி எங்க இழுவ பஞ்சாயத்து எப்படி சொன்னாங்க, சொல்லால் உணவளித்தால் கோரம் போகும் என்று சொல்லி,
அப்படியே ஒரு நிமிடம் அமர்ந்து பேச கேட்டு போயிருங்க.
நெல்லால் படியளந்தால் நேரமாகும் என்று சொல்லி, அரிசியால் படியளந்தால் ஆகும் கொஞ்சம் நேரம் என்று அன்னத்தால் படியளந்த எங்கள் அன்னபூரணிகளின் கூட்டம், எங்கள் அன்னபூரணிகளுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும், நிறைவேறும். ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் ஒன்றே மனைவிய காரணமாக இருப்பார், இல்லை தாயாக இருப்பார். இங்கே வந்து கொண்டிருக்கிற அத்தனை தாய்க்குலத்தினுடைய வரம், அவருடைய தரம் கண்டிப்பாக இந்த நிச்சயம் என்று வெளிப்பட்டு கொண்டு இந்த குமரன் சிலை பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை கண்டித்து உயிர் நீத்த மண்ணிலே நமது போராட்டம் நடக்கிறது என்று கொண்டால் இன்று ஒரு புத்துணர்ச்சியோடு நடந்து செல்வோம். அடுத்த கட்டம் கண்டிப்பாக நமது போராட்டம் வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும். வாய்ப்புக்கு நன்றி. அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அடுத்ததாக அவங்கவுங்க வந்த வண்டியில் ஏறிக்கிங்க. நன்றியுரை. அதாவது குறுகிய காலத்தில் எங்களுக்கு அனுமதி கொடுத்த திருப்பூர் மாநகராட்சியினுடைய மாநகர காவல் ஆணையர் அவர்களுக்கும் துணை ஆணையர் அவர்களுக்கும் நன்றி உரித்தாக்கிக் கொள்கிறோம். அதே போல இவ்வளவு நேரம் காத்திருந்து எங்களுக்கு அமர்வதற்கு இடம் ஒதுக்கி கொடுத்திருக்கக்கூடிய இந்த வீதியினுடைய பகுதியினுடைய அனைத்து கடை உரிமையாளர்களுக்கும் செய்தியை அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்க்க இருக்கின்ற ஊடகவியலாளர் நண்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. குறுகிய காலத்தில் உணவினை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கக்கூடிய வேலம்பாளையம் நண்பர்கள் குழுவுக்கும் ஒளி ஒளி அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய திருப்பதி சார் திருப்பதி சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கும், காலையில் தெற்கு உழவர் சந்தையில் அனைத்து புறக்கணித்த அனைத்து உழவர் பெருமக்களுக்கும் இந்நேரத்தில் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அதே போக எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து மங்களம் பகுதியிலே இருந்து பொதுமக்களை திரட்டி வந்திருக்கக்கூடிய மகேந்திரன் அவர்களுக்கும் உடன் வந்திருக்கக்கூடிய அத்தனை மங்கள பகுதி வாழ் நண்பர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி பகுதி மற்றும் அனைத்து பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய கரைப்புதூர், ஆறுமுத்தாம்பாளையம், வஞ்சிபாளையம், வேலம்பாளையம், இடுவாய் மற்றும் திருப்பூர் பகுதியிலிருந்து ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய பல்லடம் கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கத்திலிருந்து ஆதரவு தெரிவித்து வந்திருக்கக்கூடிய முதுவிபாளையம் பகுதியிலிருந்து ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் உழவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. உணவு ஏற்பாடு டைமண்ட் தியேட்டருக்கு எதிரில் இருக்கக்கூடிய KRC city centre. தினசரி காய்கறி உற்பத்தியாளர் சங்கத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய தலைவர் ஜெயக்குமார் மற்றும் அதனுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.